G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை பதிமூன்று அன்று மாலை நாலு இருபதுக்கு ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாக இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்து வருகின்ற பதினெட்டு மாசத்துக்கு பலன்களை கொடுக்க போகுது. மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? ஏழரை சனி ஏற்கனவே ஓடிட்டு இருக்குங்க. இதுல ரெண்டு எட்டுல வேற யோகமா இருந்த கிரகம் அது அது வந்து ரெண்டு எட்டுக்கு வருது. குரு வேற வந்து அஞ்சுல இருந்து ஆறுக்கு மாறப்போகுது. இப்படி பலவித யோசனைகள் உங்களுக்கு ஓடி இருக்கும். ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி தீமையை மட்டுமே வழங்காது, நன்மையும் சேர்த்தே வழங்கும்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்களோட வேலையில செய்யற சின்ன சின்ன விஷயத்திலேயே கவனத்தோட செஞ்சா போதும், சிறப்பான பேர் வாங்குவீங்க. ஸோ தொழில் இடத்துல வந்து நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா வேலையில எக்ஸ்ட்ரா இன்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த மாசம் மே பதினொன்னாம் தேதி பெயர்ச்சியாக போற குரு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்க போறாரு, உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்க போறாரு, உங்களுடைய தனஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. தனஸ்தானத்துல ஏற்கனவே சனியும் ராகுவும் சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கு. ஸோ தனஸ்தானத்துல இருக்கிற அந்த ரெண்டு கிரகங்கள் குருவோட பார்வையை வாங்குறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டாகும்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பணம் வர வழிகள் அதிகரிக்கும். அதனாலதான் வந்து உத்தியோகத்துல எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொன்னேன். அது மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். செய்தொழில் விருத்தி பண்றது, அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான செலவுகளை பண்றது அப்படின்ற சுப செலவுகள் தொழில ஏற்படும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தா உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஆட்கள் யோகமா இருப்பாங்க. அதே சமயம் நீங்க சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களா இருந்தா உங்ககிட்ட ஊழியம் பார்க்கறவங்க உங்களுக்கு மிகுந்த விசுவாசத்தோட நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அல்லது பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் யோகத்தை அதிகமா கொடுக்கும். எந்த தொழிலை செய்யறவங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிற காலத்துல யோகத்தை அனுபவிக்க முடியும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரம் குடும்பத்துல உள்ளவங்க மகிழ்ச்சியோட காணப்படுவாங்க. நீங்க வந்து ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். அது என்னன்னா, எந்த நேரத்திலையும் பதட்டப்படாம வாயை கட்டுப்பாட்டோட வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத சொற்கள் பேசுறது வந்து பிறருடைய மனதை புண்படுத்திடலாம். அது வந்து ஆறாத வடுவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க வந்து நாவடக்கம் இருந்ததுன்னா நீங்க குடும்பத்தை மிக மகிழ்ச்சியா வைத்திருக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளார புரிதல் அதிகமா இருக்கும். அதனால கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமையும் மேலோங்கும். குழந்தைகள் ரொம்ப ஆரோக்கியமாகவும் தெம்போடையும் காணப்படுவாங்க. அவங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு வர்றதுனால அவங்க படிப்புல பிரகாசிப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா தேவையற்ற சோம்பேறித்தனத்தையும் தூக்கத்தையும் அவங்க குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுடைய தேக ஆரோக்கியம் வரும்போது உங்களுக்கு கழுத்து அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகள் தோன்றலாம். ஒரு சில பேருக்கு சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள் தோன்றலாம். வாயு தொல்லையும் சளி தொல்லையும் உங்களை வந்து இம்சை கொடுக்கலாம். தொற்று கிருமிகளால உருவாகிற வியாதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து ஆரோக்கியத்துல நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை துணைக்கும் இது பொருந்தும். ஒரு சில பேர் புதிதா கண்ணாடி போடும்படியான நிர்பந்தம் ஏற்படலாம். தாயோடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்க வேண்டியது நல்லது. தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளா இருந்தா அவங்க படிப்பு விஷயத்துல மிகுந்த கவனத்தோட படிக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற கேளிக்கையையும் தேவையற்ற தூக்கத்தையும் குறைக்கிறது நல்லது. ராகு கேது பெயர்ச்சி காலமான பதினெட்டு மாதங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா நீங்க வந்து கும்பகோணம் அருகில் உள்ள ஸ்ரீவாஞ்சியத்துக்கு சென்று அங்குள்ள இறைவனை வழிபடுறது மிகுந்த சிறப்பை கொடுக்கும். அதே நேரம் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள thirupaampuram மோ அல்லது ஸ்ரீ காளகஸ்தி ஆலயத்துக்கு செல்வதோ உங்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி தினத்தில் உங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று ராகு கேது சங்கல்ப பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.